அனைவருக்கும் வணக்கம். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆகஸ்ட் மாதத்தில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உண்டு என்பதை செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த 9 என்ற எண்ணின் பிறந்தவர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை பல கிரகநிலைகள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அற்புதமான பல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் முதன்மையாக உண்டு என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் இந்த செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் வந்த வண்ணம் அமையும். அதே போன்று வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அடுத்தடுத்து பல சுப செய்திகளை நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. இதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விதமான அடிப்படையான வசதிகளும் மிக சிறப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இல்லத்தில் வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதும் விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வரவை விட செலவு அதிகமாக இருந்த சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் செலவை கட்டுக்குள் வைப்பதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வலுவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. அதிலும் 9ஆம் தேதிகளில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடம் ஏற்பட்டு வந்த மன வருத்தம் சங்கடம் நீங்கி ஒற்றுமை நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில இருந்த நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியை பெறக்கூடிய வகையில் 9 என்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பல சுப நிகழ்வுகள் இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. 18 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக நிறைவாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதோடு 27 என்ற தேதிகளில் பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் உங்களை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வலுவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினின் வருகையால் இல்லத்தில் களை கட்டக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை முதன்மையாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணி சூழ்நிலைகள் மிக சாதகமாக அமையும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக அமையும். உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த பல சங்கடங்கள் மறைந்து நல்ல முன்னேற்றத்தை வலுவாக நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் ஒன்றிய மற்றும் மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதால் திட்டமிட்டதை விட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் வலுவாக பெற்று திருப்திகரமான உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் 9, 27 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுடைய தனி திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையிலும் தனி திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் நல்ல புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல கட்சியிலும் நல்ல வரவேற்பு நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் எந்தவிதமான தொல்லையோ தொந்தரவோ இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கிறதுங்க. புதிய பண்ணை நிலம் அமைத்தல், புதிதாக விவசாய நிலம் வாங்குதல் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகளை மிக நிறைவாக பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. திட்டமிட்ட பணிகளை திறன்பட செய்து முடித்து அதன் பலனை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உச்சபட்சமாக நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மன நிறைவை பெறக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு.